புதிய பொழுது முளைக்குது. அழுது வடிஞ்ச ஏழை முகத்து கிழக்கு வானமாய், நிலைச்ச அக்கிரமத்தை எதிர்க்கும் போது நெருப்பு வண்ணமாய், விழுந்த ஜனங்கள் நிமிரும் போது விளக்கு தீபமாய், உழைக்கும் வேர்வையிலே இணையும் போது ஒளியின் வெள்ளமாய். பொழுது முளைக்குது, புதிய பொழுது முளைக்குது. விதவிதமாய் கட்சி கொடிகள் ஊரில் பறக்குது. நிலைச்சு வெந்தவங்க கண்ணீரை எது துடைக்குது? முதலாளிமார்களுக்கு விசிறி வீசுது, கொடிகள் விசிறி வீசுது. ஆனால் மேடையிலே ஏழைக்காக உருகி பேசுது, கர்ப்பமே நழுகி போகுது. பொழுது முளைக்குது, புதிய பொழுது முளைக்குது. சாதியால அந்த காலம் கூறுபட்டோமே, இப்ப சாதியோடு கட்சியாலும் கூறு கொட்டோமே. வேர்வையிலே எந்த சாதிக்கு தனி ருசி இருக்கு? சிந்தும் வேர்வையிலே எந்த கட்சியின் கொடி நிறம் இருக்கு? பொழுது முளைக்குது, புதிய பொழுது முளைக்குது. வாழ்க ஒழிக கோஷம் போட்டு ஊர்வலம் போனோம். இதில் வாழ்ந்தது யார், ஒழிஞ்சது யார், கணக்கென்ன பார்த்தோம். பணம் படைச்சவன் வசதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கான். நாம் பஞ்சைகளாய் பராரிகளாய் உழைச்சுக்கிட்டு இருக்கோம். பொழுது முளைக்குது, புதிய பொழுது முளைக்குது. பொய் முகங்கள் ஒவ்வொன்னையும் கிழிச்சு எறிகிறோம். விடியும் பொழுதை எங்கள் கொடியாக பிடிச்சு வருகிறோம். மெய் வருத்த பாடுபடும் மக்கள் எல்லோரும் எல்லா வேறுபாட்டையும் மறந்து நாங்க ஒன்னா சேருறோம். பொழுது முளைக்குது, புதிய பொழுது முளைக்குது. வயலிலிருந்து புதிய வாழ்வை தேடி வருகிறோம். ஆழக்கடலிலிருந்து புதிய வாழ்வை தேடி வருகிறோம். புழுதி படிஞ்ச மேனியோடு தேடி வருகிறோம். புரளும் வறுமை சேற்றில் இருந்து நாங்க தேடி வருகிறோம். பொழுது முளைக்குது, புதிய பொழுது முளைக்குது. வணக்கம்.
போகும்.